Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். தேச விரோதம் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் மேல மூன்று பிரிவுகளை பார்த்தீங்கன்னா தற்போது வழக்கு போடப்பட்டிருக்கு. இது குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு தனியார் நிறுவனத்தை எதிர்த்து கேள்வி கேட்டால் அது எப்படி தேச விரோதமாகும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான கேள்வி எழுப்பியிருக்காரு. தற்போது பாஜக கட்சி தமிழ்நாட்டுடைய சட்ட பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்பு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, காலங்காலமாக இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி நாலு ஏ அப்படின்ற ஒரு சட்டம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு சட்டம் தேச விரோத காரியம் பண்ணால் இந்த ஒரு சட்டத்தின் கீழே தான் கைது பண்ணுவாங்க அப்படின்னு வெள்ளைக்காரன் இயற்றிய ஒரு சட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னமும் பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த காலத்தில் சுதந்திர போராளிகள் மேலே போடப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டுடைய பிரஜைகள் மேலேயே போடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இவ்வளவு கேவலமான ஒரு சட்டத்தை மாற்றியே தீரணும் அப்படின்னு ஏகப்பட்ட காலங்களாக வழக்குகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதில் உச்சநீதிமன்றம் இறுதியாக வெளியிட்ட ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, இந்த சட்டங்கள்லாம் தேவையற்றது அப்படின்னும் இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னும் உச்சநீதிமன்றம் போடப்பட்ட கட்டளையை அடுத்து பாஜக கட்சி பார்த்தீங்கன்னா இந்த சட்டங்களையே புதிதாக மாற்றி இந்த சட்டத்திற்கு ஹிந்தி திணிப்புல ஒரு பேரையும் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா பாரதிய நியாய சங்கீதா அப்படின்ற ஒரு பேரையும் சூட்டியிருக்காங்க. இந்த சங்கீதா அப்படின்றது ஒரு வடமொழி சொல் அப்படின்னு கேட்கும் போதே நம்மள அனைவராலையும் புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சட்டங்கள்ல கூட ஹிந்தி திணிப்பு பண்ணிட்டு வந்துட்டு இருக்க பாஜகவை எதிர்த்து தற்போது தமிழ்நாட்டில் அதிகப்படியான கேள்விகள் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க மக்கள். இதுலயும் சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெளியிட்ட வீடியோல எல்லா இடங்களையுமே ஹிந்தி திணிப்பு இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னும், இந்த நூத்தி இருபத்தி நாலு சட்டம் அப்படின்றது காலங்காலமாக போடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. என் மேல மூன்று வழக்குகள், அண்ணன் சீமான் அவர்கள் மேல ஏழு வழக்குகளும் போடப்பட்டிருக்கு அப்படின்னும், இந்த சட்டம் அப்படின்றது ஒரு தேச விரோதம் பண்றவங்க மேல போடக்கூடிய வழக்கு அப்படின்னும், இந்த சட்டத்தை போட்டு தான் என்ன கைது பண்ணி அவ்வளவு கொடுமைக்கு ஆளாக்குனாங்க. அதற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களை ஏகப்பட்ட இடங்களில் கைது பண்ண துடிச்சும் கூட மக்கள் அதற்கு போதுமான ஆதரவு அளிக்காததுனாலையும் சீமானை கைது பண்ணால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படின்ற காரணத்தினாலையும் சீமான் அண்ணனை பார்த்தீங்கன்னா சிறையில் அடைக்க முடியாம இன்னும் இன்னமும் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி தவிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்காரு. பாஜக கட்சியை விமர்சனம் பண்ணா கைது பண்ணுவோம் அப்படின்றதையும் தாண்டி தற்போது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாஜக கட்சி மாற்றி அமைத்திருக்க நிலையில இதை எதிர்த்து யாராவது கேள்வி எழுப்பினாங்க அப்படின்னா அவங்களை எந்த ஒரு நிபந்தனையின்றி எந்த ஒரு கேள்வியின்றி நாங்கள் தூக்கிலிடுவோம் அப்படின்றது பாஜக கட்சி அளித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிரட்டலாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி வழக்குகளை போட்டு நம்ம தமிழ்நாட்டு மக்களை துன்புறுத்தக்கூடிய பாஜக கட்சி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.